அக்கா ஐயோ புல்லு புண்டை. முட்டை முட்டைங்க முடியா?
ஏதுடா?
இதோ இங்க ரெண்டு இருக்கு பாரு.
ஏ நான் தான்டா எங்கன்னு அதை எடுத்துட்டு வாடா.
ஏ எங்காட்ட குஞ்சு மாட்டிக்கிச்சே, என் குஞ்சு மாட்டிக்கிச்சே, மாட்டிக்கிச்சே. எனக்கு குஞ்சு கிடைச்சிருச்சு.
எங்கடா இருந்துச்சு கோ இது காடை?
காடையும் முடிச்சிட்டேன், முட்டையும் முடிச்சிட்டேன். இது குஞ்சு,
ஏன்னா
ஆ
காடை குஞ்சு. எப்படி புடிச்சா பாத்தியா? முட்டையோட சேர்த்து புடிச்சிட்டேன்.
படுத்திருந்துச்சா?
தூங்கிருந்துச்சு.
என் முகரே பாரு முகரே. எடுத்துட்டு வா.
எல்லாருக்கும் காடை முட்டை தான் கிடைச்சது, எனக்கு காடையே கிடைச்சது.
பரவாயில்ல.
முட்டையை எடுத்தாச்சு. உங்களுக்கு ஒரு காடை கிடைக்கும். நானும்
இங்க எதுவும் வச்சீங்களா?
ஏ இங்க மாப்பிள, நீ தான் முட்டை தான் பிடிக்கிற. இங்க பாரு, முட்டை பிடிப்பா.
ஏ என்ன ரெண்டு கோழி?
ஆ இதெல்லாம் திறமை வேணுமா? புடி, நீ போய் முட்டை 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 புடியா.
ஆ சரி. எத்தனை முட்டை?
மடி எப்படி மடி எப்படி மடி எப்படி காடையே பிடிச்சிட்டு வந்துட்டேன். இந்தா போய் வா,
ஏய் இதுல போடாத மாமா.
புடி, இந்தா பிடிச்சிட்டு வா, பிடிச்சிட்டு வா, வா போலாம், வாங்க போலாம்.
இந்த மாதிரி புதர்ல தான் இருக்கும். இந்தா இந்தா பாரு தம்பி, தம்பி இங்க பாரு. இங்க வாடா கோபி. ஓடியா ஓடியா.
இருக்குதா?
ஆ
நான் அங்கிட்டு போனேன் ஒரு புதருக்குலாம். இது என்ன குஞ்சு இருக்குது?
குஞ்சு எப்படிடா இருக்கும்? புடுறாத புடி, மடி தாங்காது. ஓடியா இங்க ஓடியா. வேற பக்கம் தள்ளலாம். ஓடியா.
மணிகண்டன் சார், என்ன பண்றீங்க?
தொலைவிட காலைல தொலைவுனா தான் கிடைக்கும்பா. ஏ இங்க வாடா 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 கோபி ஓடியா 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 கோபி ஓடியா.
ஏய் இருக்கா?
இங்க வா, இங்க ஓடியாங்க.
இருக்குது இருக்குது இருக்குது.
இங்க வர முள்ளுக்குள்ள கிடக்குதுடா டேய்.
ஏய் இருக்குதுக்கா.
என்ன ஏறா கோபி ஏறா. எத்தனைடா இருக்கு?
இருக்கா ஆறு இருக்குது, ஏழு முட்டை, எட்டு எட்டு இருக்குதுக்கா.
என்ன இரு இரு. ஆ முள்ளு முள்ளு.
இல்ல எட்டு முட்டை இருக்குது.
இரு இரு.
இன்னும் நாலு இருக்குது.
எத்தனை இத்தனை முட்டை வைக்குமாடா? நான்
எட்டு முட்டை. எட்டா?
ரெண்டு நாலு ஆறு எட்டுடா.
ஏ ஓடு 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 ஓடு.
எட்டு
இந்தா வரேன்.
வாக்கா வாக்கா.
சீக்கிரம் வாங்க.
இதுக்குள்ள கொஞ்சம் விடுவோம். அப்படியா?
இதுக்குள்ள சொருகிப்பா
அக்கா அக்கா
இங்க நிறைய இருக்குதுப்பா.
தம்பி.
நில்லுங்க, வாங்க.
இந்த இதை வச்சுக்கப்பா, வச்சுக்க நான் வாங்கிக்கிறேன்.
விடு விடு, ஒரு நாள் விடுங்க, பரவாயில்ல விடுங்க.
மாமா வாங்க
இல்ல உள்ள ஓடிதான் உள்ள போய் உள்ள ஒரு புதக்குள்ள போய் மாட்டிக்கணும்.
அக்கா போங்க, மேலே போங்க.
போனுச்சுனாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு
வாங்க.
பயப்படுது. எங்க அவர்கிட்ட கேளு.
நான் வானோ ராம்குமார் அண்ணா.
என்ன இருக்கு?
ஏய் அது போட்டு
ஆ, அப்படியே விட்டீங்கன்னா நாய் போயிருங்க.
அது வேற. ம் ம்
ஏ வாடா, எங்காவது எடுப்போம். தொலைவுடா.
வயசான காலத்துல என்னையே தேட வச்சுக்கிட்டு
ஏன் பின்னாடியே வராதீங்க, ஆளுக்கு ஒரு மூளைக்கு போங்க, அப்பதான் தொலைவ முடியும்.
நாங்க போறோம்ல.
நான் தொலைவுற போறேன்ப்பா.
ஏன் எப்ப நான் ஒரு சைடு போறேன், நீங்க ஒரு சைடு போங்க.
ஆ நாங்க இந்த சைடு போறோம். ஆமா
ஏய், என்ன அப்பெல்லாம் எடுக்கப்புறா?
காடை முட்டை
காடை முட்டை எங்க எங்க இருக்குது?
இங்கதான் காடை குஞ்சு அலையுதான்.
அலையுதா? இங்க வா பார்க்கலாம், வா பார்க்கலாம்,
பாக்கலாமா?
பார்க்கலாம்.
வா எடுக்கலாம், எடு. போ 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 போ.
மொத்தமாக போனால் முட்டை எங்கே இருக்குதா?
விடு விடு, முன்னாடி விட சொல்லுமா?
ஏக்கா எப்படி மரத்து மேல இருக்குமா கீழே இருக்குமா?
ஓ கீழதான் இருக்கும்.
கீழே தான் இருக்குமா?
கீழே போடுறான்.
மிதிச்சிடாத.
எங்க எங்க காடை காடை விடு.
முள்ளாத செய்தி
முள்ளா குத்துதா?
அண்ணா எல்லாம் அப்படியே ஒரு ஒரு பக்கமாக பிரிஞ்சு போங்க,
பிரிஞ்சு மணியண்ணா மிதிச்சிடாத.
பிரிஞ்சு போங்க.
எங்கன்னு தெரியலடா, திரும்புறதுக்கே பயந்து.
ஒரே இடத்துல வராதீங்க.
ஐயோ ஏ மணி
அப்படி ஓடுறேன்.
ஏய் ஏய் இங்க வாங்க, இங்க வாங்க,
என்ன இங்க ஓடியா இங்க ஓடியா இங்க இருக்குதாக்கா?
இங்க வாங்க.
எடு எடு எடு
அஞ்சு ஆறு
எடு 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 எடு.
ஏழு முட்டை.
ஏ ஏழு முட்டை இருக்குதுண்ணா.
ஏழு முட்டையா?
ஆமா.
சரி, நம்மளும் தொலாவோம், நம்மளுக்கு ஏதாவது கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
ஏய் நான் போய் தொலைவேன்.
காடை முட்டை ஏழு முட்டை. ஏன் இங்க மூணு மூணு மூணு. ஐயோ முட்டை உடைஞ்சு போச்சு. ஒரு முட்டை வேஸ்ட் ஆயிடுச்சப்பா.
இங்க இருக்கு இங்க இருக்கு இங்க இருக்கு இங்க இருக்கு.
எங்க?
இங்க எடுத்துட்டேன் பாரு.
இல்ல ப்ரோ, முட்டை உடைஞ்சு போச்சா?
ஆ குஞ்சு இல்லாம
உள்ள குஞ்சு இருக்கா? ஏய், குஞ்சு இருந்துச்சுன்னா குஞ்சு இருக்கா இங்க?
குஞ்சு இப்ப வராது, அடகாக்கணும்.
சரி.
என்னப்பா எல்லாருக்கும் மூணுங்கிறீங்க அஞ்சுங்கிறீங்க, நமக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது.
ஒரே இடத்துல தானே அப்படி கிடைக்கும். போங்க அங்கே அந்த பக்கம்.
ஏய் இங்க இருக்கு இங்க இருக்கு. ஏய் அக்கா இங்க இங்க இருக்குது வாடியா.
ஓ
ஐயோ ஆஹா, ஏ மூணு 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 இருக்குது மூணு இருக்குது.
எங்க எடு எடு.
அடியா சீக்கிரம் பாருங்க பாருங்க பாரு. ஆஹா மூணு முட்டை மூணு முட்டை
கீழே ரொம்ப உட்கார அஞ்சாறு
நீ நீ வச்சுக்க நீ வச்சுக்க.
மூணு முட்டை மூணு முட்டை.
காடை முட்டையால மானம் போச்சு, மரியாதை போச்சு.
இது எத்தனை?
அஞ்சு. நண்பர்களே, இவங்களோட தனியாக விட்டு போய் தேடி எனக்கு ஒரு அஞ்சு முட்டை கிடச்சிருக்கு. இது எப்படி இருக்கு?
மாட்டவே மாட்டாது. காலில் வச்சு சொல்லாதீங்க பார்த்து.
ஆமாம்.
ஏன்னா பூச்சி கீச்சி படுத்துக்கு போதே. ஆ நீங்கள் பாருங்க, பார்த்து பார்த்து. ஏன்னா பூச்சி இருக்க போகுது.
இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக நடமாடிட்டு இருக்குது.
ம்
எல்லாருமே சொன்னாங்க, ஊரில் உள்ளவங்க நிறைய பேர் பிடிச்சிட்டு வந்துருக்குறாங்க.
ஆ
கண்டிப்பாக ஒவ்வொரு மரப்பந்துகள்லையும் இலைக்கெல்லாம் இடுக்கு உள்ளார இருக்கும்.
இங்க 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 போடா.
ம்
இருங்க இருங்க இருங்க,
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறு முட்டை ஆறு முட்டை நண்பர்களே, ஆறு முட்டை.
உங்களை பார்த்து போங்க.
ஆ
அவ்வளோ.
நாங்க இப்ப எங்க போறோம் அப்படின்னா புத்து மண்ணு தான் எடுக்க போறோம். எதுக்காக அப்படின்னா முட்டையை சுடுறதுக்கு. போ போங்கடா எல்லாம்.
அதுவும் சேர்ந்து போடுது.
இதே புத்து மண்
ஏ ஏதாவது இருக்க போது பூச்சி போட்டு
பழைய புத்து தான், இதுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நாகராஜன் வந்திருக்கிறார்.
வா, இத காட்டு க்ளோஸ்ல.
ஏன் பணம் எடுக்கிறதுக்கு? நான் பணம் எடுக்கிறதா அதே பணம் எடுக்கலாம். புஷ்குன்னு வெளியே வந்துச்சுன்னா அண்ணா எப்படிங்க?
சத்திய சத்திய பாத்து
ஏன் ரெடியா இருக்கிறியாப்பா?
பாத்து பாத்து. ஆ அப்படி போடு அப்படி போடு.
ஒரிஜினல் கரையான்.
ஐயோ
இருக்கா
ஏய் ஏன்டா கிறுக்கு பயல.
யானா
எல்லாரும் திகிலோட தான் நிற்கிறீங்க.
எல்லாரும் அலாட்டா தான் இருக்காங்க. போதும் போதும், அதை விட்டுருங்க. கரை கரையான விட்டுருங்க.
போதும் போதுண்ணே, அதுல எறும்பு எடுத்து பாருண்ணே. போதுண்ணே போதுண்ணே, தூக்கிட்டா தூக்கிட்டோம்,
அந்த சின்ன சின்னதா இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிறேன்.
தலையில வச்சுக்கோங்க. போதும் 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 வாங்க.
புடிடா. உடம்பு சரியில்லையா?
அவனுக்கு இடுப்பு செத்து போச்சு. என் தம்பி இடுப்பு போயிடுச்சு பா. ஆ பேசக்கூடாதா?
இவ்வளோ தண்ணி ஊற்றுறேன், கொஞ்சம் ஊத்து. ஏய்
சரி மணி கூப்பிடுறேன் கோரிக்கை.
ஓடி இப்படி தொக்கு தொக்கு முட்டை காடைக்கு அப்படியே இருந்தா தண்ணி ம் ஊறணுமே என்ன இந்த பார் இந்த பார்
கையில போடாத, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கெட்டியா இருக்கணும்.
தெரியாது உங்களுக்கு.
இப்படி உடைச்சாதான் ஊறும்.
இல்லை உடச்சி அருவாளை நுணுக்கி அதுக்கப்புறம் உடக்கி இது பண்ணணும்.
ஊறும், தண்ணியில் போட்டால் ஊறுமே.
எத்தனை மழையா இருந்தாலும் அது கரையாது, நுணுக்கி விட்டு தான் போடணும்.
அதான் ஒன்று நுணுங்கிருச்சு.
வா, அந்த முட்டை எடுத்து வாங்க. ஹலோ, ஆ இது அப்படியே பறிச்சு வைங்க. இதில் தாங்க வேகணும். ஏங்க வச்சா தானே முட்டை வேகும். ஏங்க ஏங்க உடைக்காதீங்க.
ஆனாலும் அங்க போதுங்க. எங்க
ஏங்க வேற தாங்க போடணும்.
அண்ணே இப்படி அப்படியே முதல்ல டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்படியே உள்ள போட்டு
இல்லை இல்லை, எப்படிப்பா?
கொஞ்சம் மலர்னு சேர்த்தான்.
ஒரு சட்டியில் அப்படியே கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்ல சட்டியில்.
ஒரு வெட்டை எடுக்கட்டுமா? அதில் அதை அடுக்கி வச்சிடலாம்.
ஆ ஆ பேஷனில் பேஷனில் வச்சாலும் சரி.
இது பரட்டும். நான் நல்லா
இருக்கா?
ஆ கரெக்ட்.
புடி மாமா, இதை வந்து புடி மாமாங்க.
அப்படிங்களா? ஆ இதோ இதை வை.
தட்டை புடியாங்க.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன சமையல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காடை முட்டை சுட்டு தாங்க நாங்க நம்ம வந்து சாப்பிட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Sathana samayalக்குள்ள போலாம் வாங்க.
எடு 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 என்ன ஊத்து, என்ன ஊத்து.
இருக்கட்டும். அது என்ன என்ன சின்னதாக கிடக்கு.
தூக்குடா.
இந்த ஒரே ம் ம்
இருங்க, நீ வச்சிடும் வச்சிடும். ஒரே இடத்துல வை. போ, பக்கத்தில் போங்க.
போடா பக்கத்துல.
நல்லா ஒரே இடத்துல வை.
அவ்வளோதான், ஒரே கட்டிடுங்க.
கிண்டி விடணும். அது மூளை மேலே மட்டும் பரவாயில்ல. கிண்டி
இல்லை, இப்போ அந்த மட்டையை போடுங்க, மேலேயே போட்டுருங்க அப்படியே.
கிண்டி விடு. பார்த்துக்கிட்டே இருக்கணும் கூட.
இந்த மட்டை தூக்கி மேலே போடு. போகணும் போடு. கிட்ட போக முடியாது, சமானம்
இல்லை இல்லை, அதை கொஞ்சம் தண்ணி அண்ணா அந்த சைடு கொஞ்சம் தண்ணி விடலாம்.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
அந்த சைடு
ஐயோ, வாங்க நண்பர்களே, முட்டை பூரா வெடிச்சிருச்சு. மீதி எத்தனை முட்டை இருக்குன்னு பாத்துக்கலாம். வாங்க, கொண்ட தண்ணியா கொண்ட. ஒரு இதுல
இப்போ சொல்லுங்க.
நண்பர்களே, நம்ம முட்டையை எடுத்துடலாம்.
ம் எங்கன்னா ஒரு இடம் காட்டுத போகிறாங்க.
இங்க பா இங்க பாருங்க, சுட்ட காடை முட்டை.
ஆ
இங்க பாருங்க. வாவ், வேற லெவல்.
தண்ணி எல்லாமே அழுக்கு.
ஆ கரண்ட்டு மேலே சப்ளை ஆறு மணி ஆச்சு, ரெண்டு மணி ஆறு பன்னெண்டு ஆச்சு.
கரண்ட் இருக்காதா?
ம்.
ம்.
எங்க நீங்கள் புற முட்டையாக கொடுத்துருக்கீங்க, முழு முட்டை இல்லை.
நான்.